ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்மளுடைய சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வர வைக்கிறேன். ஸோ இந்த சேனலில், அதாவது இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா self grooming தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இது ஒரு இன்ட்ரோ வீடியோவாக தான் இருக்க போகுது. self grooming அப்படிங்கிறது நம்ம நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய இம்ப்ரெஷனும் இருக்கு. ஸோ நீட்டாக ட்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து அந்த self grooming எடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? self grooming அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்கின் கேர், செல்ஃப் க்ரூமிங்கில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது skin care, next one hair care, next one hygiene, next one confidence level. So இது எல்லாமே சேர்ந்தது தாங்க self grooming. Grooming அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு வேண்டிய ஒரு விஷயம். ஸோ நம்ம நம்மளே க்ரூம் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒரு நம்மளுடைய கான்ஃபிடென்ஸ் லெவலில் ஒரு லெவலப் பண்ணுறதுக்கு இந்த self grooming ரொம்பவே முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஹெட் டு டோ நம்ம வந்து நீட்டாக வச்சுக்கணுங்க. நம்ம டெய்லி பாத் பண்ணலாம். நம்ம தலைக்கு வந்து ஹேர் ஆயில் வச்சு நல்லா மசாஜ் பண்ணி நல்ல ஒரு ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் இல்லாத ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணி நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணி நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபேஸ் வாஷ், நம்ம ஃபேஸுக்கு, நம்ம ஆயிலி ஸ்கின், ட்ரை ஸ்கின் இதுக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு ஃபேஸ் வாஷ் ஃபேஸ் வாஷ் வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணி நம்மளுடைய நெயில்ஸ் எல்லாத்தையுமே நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கணும். இது எல்லாமே க்ரூமிங்கில் வந்து இம்பார்ட்டண்ட். உங்களுக்கு இந்த மாதிரி க்ரூமிங் டிப்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனிமே வரப்போகிற வீடியோஸில் நம்ம வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி க்ரூமிங் டிப்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இதை ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த க்ரூமிங் பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மோட்டிவேஷ்னல், ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச், ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி, உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக நான் வந்து குட்டி குட்டியான ஸ்டோரிஸ், என்ன நானே மோட்டிவேட் பண்ணுறதுக்காக ஸ்டோரிஸ் இந்த மாதிரி எல்லாமே சொல்ல போகிறோம். ஓகே, thank you for வாட்சிங் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பயணம் இப்போதான் ஆரம்பம்.